என்னன்பான இனிய உறவுகளே, இங்கே கொடைக்கானல் பயணத்தில் ரெண்டு பேரும் செம்ம ஜாலியாக காதல் பயணம் போயிட்டுருக்குதுங்க. இங்கே காவேரி விஜயும் ஃப்ரெண்ட்ஸு போன இடத்துல நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாரதா அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ லேட்டா அப்படிங்கிறாங்க. அம்மா நான் தான் சொன்னேனேம்மா கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. சரிடி சரிடி சாப்பிட வாங்கடி அப்படிங்கிறாங்க. அம்மா போனதே சாப்பிடம்மா. ஏண்டி நீங்கள் மதியானம் சாப்பிட்ருப்பீங்க, ராத்திரிக்கெல்லாம் உன் மாப்பிள்ளை சும்மா விடுவாரா என்ன அப்படிங்கிறாங்க. என்னடி சாப்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க. என்ன சாப்பிட்டேன்னு கேட்காதம்மா, எப்படி சாப்பிட்டேன்னு கேளு. என்ன மாப்பிள்ள ஏதோ கூடாம போடுறாளே அப்படிங்கிறாங்க. அதை விடுங்க அத்தை, உங்க பொண்ணு இருக்காளே என்னென்ன பண்ணா தெரியுமா, ஹோட்டலுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு என்ன சாப்பிட்டுட்டு காசு இல்லாம பர்சு காணாம போயிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவ சொல்றான், மாவரைக்க சொல்றான், என்னென்ன ஆச்சு தெரியுமா, அப்புறம் எப்படி மாப்பிள்ள வந்தீங்க, அப்புறம் என்ன, என் பொண்டாட்டிக்கு அவ்வளோ பவர் இருக்கு, அவ சொன்னதுக்கப்புறம் விட்டுட்டாங்க ஹோட்டல்ல அப்படிங்கிறாங்க. நிஜமாவா? ஆமாத்த, உங்க மக வேற லெவல் தான், பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் மதிப்பு மரியாதையோட வச்சிருக்காங்க. அவ அப்படியே என் புருஷனை விட்டுருங்க அப்படின்னு விட்டுட்டாங்க. ஏண்டி காவேரி அப்படி அப்படிங்கிற, அப்படித்தான் அப்படின்னு கண்ணடிக்கிறாங்க. நம்ம ஏதோ திருவாலத்தன் வேலை பார்த்துட்டா நம்ம பொண்ணு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. சரிங்க தம்பி நீங்கள் போயிட்டு குளிச்சுட்டு போய் தூங்குங்க அப்படிங்கிறாங்க. என்னது குளிக்கிறதா, இங்கே குளிர் நடுங்குது அம்மாடியோ, இங்கே கதகதப்புக்கு ஏதாவது நெருப்பு பற்ற வச்சுக்கணும்னு தோணுது, அட சும்மா இருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. உள்ளார போன கையோட அப்படியே வேகமாக இன்னொரு சொட்டர் எடுத்து போட்டுக்கிறாரு. காவேரி உனக்கு ஒன்றும் ஒரு மாதிரி ஆகலையா, குளிரலையா அப்படிங்கிறாங்க. எனக்கு எதுக்கு குளிருது, இல்லடி இப்போ நான் ஏதோ எடுத்து போட்டுக்கிட்டேன், அதே மாதிரி நீ ஏதாவது போத்திக்க, எனக்கு போத்துக்கிறது தான் 6 அடி உயரத்தில் ஆணழகன் இருக்காரு அப்படிங்கிறாங்க. அடிப்பாவி அப்படிங்கிறாங்க. ஏன் மாமா எதுக்கு நீங்கள் என்னை போத்திக்க மாட்டீங்களா என்ன? இல்லை அங்கேருந்து வர்ற வரைக்கும் என்னை கடுக்கடுன்னு விழுந்துட்டே வந்தேன், அதனால தான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன மாமா அப்போ நான் இன்னும் கோமாவே இருக்கணுமா அப்படிங்கிறாங்க. கோமாலாம் இல்லை, நான் என்னமோ நான் உன்னை தப்பாக சொன்ன மாதிரியும் அப்படியே சிலுத்துக்கிட்டியே. ஆமாம் இப்போவும் நான் கோவிக்க தான் செய்வேன், என்ன முக்கியம் இல்லைன்னு சொன்னீங்க எப்படி சொல்ல போச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் விளையாடுறதுக்கு அப்படி சொன்னேன், இனிமேல் விளையாடு கூட அப்படி சொல்லாதீங்க, ஏன் நான் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு விஜய் சொன்னோன்னே கோவம் வந்துடுது. மாமா இப்படிலாம் கோச்சிக்காதீங்க, அப்புறம் நான் பார்த்தேன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது மாமா. விஜய் பார்க்குறாங்க, என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. சரி இருக்கட்டும்டி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் படுங்க நான் அந்த வர்றேன். ஏய் நான் சும்மா சொன்னேன்டி, நீ தாண்டி எனக்கு முக்கியம், நீ தாண்டி எனக்கு முக்கியம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இப்போ தானே சொன்னீங்க நான் தேவையில்லைன்னு. ஏன் நான் எப்படி சொன்னேன், அதெல்லாம் நீயாதான் வாயை கொடுத்த, ஐயோ என் பொண்டாட்டி வாடி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கையை உதறி விட்டுட்டு போகிறாங்க. போயிட்டு அம்மா கிட்ட போய் பேசுகிறாங்க. அம்மா எனக்கு கொஞ்சம் கையெல்லாம் வலிக்குது அமுக்கி விடுமா. ஏண்டி அப்படின்னு சிரிக்கிறாங்க. என்னம்மா சிரிக்கிற, உன் புருஷன் இருக்கார்ல அமுக்கி விட சொல்ல வேண்டியதானே. அம்மா அவருக்கும் கை காலெல்லாம் வலிக்குதுமா, எனக்கு நீ அமுக்கி விடு அப்படின்னு சொல்லிட்டு அமுக்க சொல்லுது, தையல் எடுத்து தேய்க்க சொல்லுது. அதுக்கப்புறம் அம்மா வாமா கொஞ்சம் பேசிட்டு வருவோம் அப்படிங்கிற. எங்கடி சும்மா தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வருவோம். ஏய் வேணாண்டி படுக்க போனதுக்கு, அட வாமா அப்படின்னு இழுத்து கூட்டிகிட்டு போயிடுறாங்களா. அப்படியே அந்த பக்கத்து சுற்றி போயிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, எங்கே நம்ம ஆள் போனவளை காணுமே அப்படின்னு நினச்சிட்டு ஒருவேளை கோமா இருக்காளோ அப்படின்ட்டு வர்றாங்க. வந்து பார்க்குறாங்க, எங்கடா காணோம் ஆளை காணோம் அப்படி இப்படி சுற்றி பார்க்குறாரு. ரூம் ஒவ்வொன்றா பார்க்குறாங்க, ரூமையும் காணோம், எங்கேயுமே காணோம்.
என்னடா இது, நம்மளை ஏமாத்திட்டாளா, ஐயோ காணுமே, சரி ஒருவேளை கட்டில் கடியிலிருந்து படுத்திருக்காளோ அப்படின்னு கட்டில் கடியில் பார்க்குறாரு, கதவுக்கு மேலே பார்க்குறாரு, பீரோவுக்கு மேலே பார்க்குறாரு. நம்ம ஆள் ஆர்வக்கோளாறு எங்கே வேணாலும் இருக்கும் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஒவ்வொரு இடமா பார்க்குறாங்க, கிச்சன்லையுமே பார்க்குறாங்க, எந்தையுமே காணோம், எந்த இடத்துலையுமே காணோம். ஐயோ எங்கள் அத்தையும் காணோம், நம்மளை பழி வாங்கணும்னா இவ தானே போயிருக்கணும், அத்தையம்மா சேர்த்து கூட்டி போயிட்டா அப்படிங்கல. ஐயையோ நம்மளை தனியாக விட்டுட்டு போயிடுச்சுகளே மாமா, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க மாமா அப்படின்னு சுற்றி பார்க்குறாரு. அவங்களுக்கு அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்கிற மாதிரி ஊன்னு சவுண்டு கேட்குது. அப்படி பார்க்குறாங்க. ஐயோ மாமா அப்படின்ட்டு இப்போ என்ன பண்ணுறது, காக்கா காக்கா கனகவேல் காக்கா நோக்க நோக்க நொடியில் நோக்கன்னு சொல்லிட்டு அப்படியே வராரு, வெளியில் வராரு. வெளில வந்து பார்க்குறாங்க. அப்படியே பார்த்தா எங்கிட்டுமே காணோம், ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆளை காணுமே, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே உண்மையிலே கொஞ்சம் ஃபீவர் வந்துடுதுங்க. அவங்களுக்கு யாராக இருந்தாலும் அவனும் பெண் தானே அப்படிங்கிற மாதிரி அவனும் மனிதன் தானேங்க, ஒரு இருட்டு பயம் இருக்கும். இதே சென்னையாக இருந்தால் கலக்கிடுவார். பார்க்குறாங்க. அப்படியே பயத்தோட பார்த்தா ஒரு ஒளி தெரியுது ஜன்னல் வழியாக. டக்குன்னு கதை திறந்து பார்க்குறாரு. இது ரெண்டும் அங்கேருந்து ஆடி அசைஞ்சு பேசிக்கிட்டு வருதுங்க. விஜய்க்கு அப்பாடா அப்படின்னு மூச்சு வாங்குது. வாடி வா பக்கி போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அப்படியே நிற்கிறாரு. உடனே சாரதா பார்க்குது, காவேரி என்னடி உன் வீட்டுக்காரி வெளில வந்துட்டாரு, தூங்குறாருன்னு சொன்னேன். அம்மா அவருக்கு தூக்கம் வரலம்மா, தலை வலிக்குதுன்னு சொன்னார். ஏண்டி தலை வலிக்குதுன்னு இருக்காரு, ஒரு கஷாயம் வச்சு கொடுத்துருக்கணும், மாத்திரை வச்சு கொடுக்கணும், அதை விட்டுட்டு என் கூட கதை பேசிக்கிட்டு வர்ற அப்படின்னு சொல்ல, அம்மா புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள அப்படித்தாம்மா. என்னது சண்டையா, நீங்களா, நீங்கள் சண்டை போட்டீங்களா, என்னம்மா நீங்களாண்ணா, எங்களுக்குள்ளதான் 1000 சண்டை வரும் தெரியும்ல. இல்லடி காதல் ரொமான்ஸ்னா நீங்கள் தான் சொல்லிக்கிறாங்க, இப்போ சண்டைன்னா நீங்கள் தானே சொல்கிற. அதுதாம்மா அர்த்தம், அதுதான் உண்மையான காதல் இருக்க இடத்துல தான் சின்ன சின்ன செல்ல சண்டைங்க வரும். சண்டை வராட்டி காதலே இல்லைம்மா. அதே மாதிரி சண்டைக்கு அப்புறம் அப்படியே டக்குன்னு முடிச்சுக்கிறணும், அதுதான் உண்மையான காதல். எங்ககிட்ட கோடி கணக்கில் அன்பு காதல் பெருகும், ஆனால் கோடான கோடி கணக்கில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குமா, உனக்கெல்லாம் தெரியாதுமா, இப்போ கூட சண்டையில தான் நான் உன் கூட வந்தேன் தெரியுமா அப்படின்னு சொன்னா, அடி போடி போக்கத்தவளை, புருஷங்க அவன் நம்மக்கிட்ட தாஜா பண்ண மாட்டானா பேச மாட்டான்னு ஏங்கிட்டு கிடக்குறாளுங்க. இவன் வந்து சண்டை போட்டாலும் அம்மா கூட வந்து சுற்றிக்கிட்டு இருக்கான். இனிமேல் இந்த மாதிரி வச்சுக்கிட்ட அவரே உன்னை திட்டுனாலும் அடித்தாலும் காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ளாண்டி கிடக்கணும். அம்மா இதெல்லாம் அந்த காலம் இல்லைம்மா, என்ன நினச்சிட்டு இருக்க? சரிடி அந்த மாதிரி கொடுமைப்படுத்துகிற புருஷனை தான் நீ சொல்கிறது ஓகே, ஆனால் இந்த புருஷனுக்கு இந்த மனுஷனுக்கு என்னடி குறைச்ச அப்படின்னு சொல்ல, சரி சரி நீ போ அப்படிங்கிறாங்க. நீ எங்கேம்மா போகிற? நான் அந்த வர்றேன் நீ போடி அப்படிங்கிறாங்க. எங்கேம்மா போகிற? அடி வரேன்டி எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டே வெளில போகிறாங்க. அப்படியே வர்றாங்க காவேரி பக்கத்தில் பயந்துட்டு, ஐயோ என்ன திட்ட போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே போனேன் அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லை மாமா, அது வந்து மாமா கொஞ்சம் தலை வலிச்சிச்சு மாமா, அதுதான் அம்மா கூட. ஹேய் அடிச்சேன்னு உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ எப்படிங்கிறது எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கடி போனேன் எங்கே போனேன் அப்படிங்கிறாங்க. நான் உடனே அதான் தெரியுதுல்ல இங்கே அம்மாவோட தான் போனேன்னு, அப்புறம் என்ன எங்கே போனேன் எங்கே போனேன்னு கேள்வி அப்படிங்கிறாங்க. பிடிச்சி கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு ரூம்குள்ளே கொண்டு போயிறாரு. கதவை சாத்திட்டு அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சிடுறாரு. கட்டி பிடிச்சிட்டு என்ன மாமா என்ன ஆச்சு அப்படிங்கல, இவர் திட்டுவார் அடிப்பாருன்னு பார்த்தா அழுகுறாரு பச்சை பிள்ளையாட்டம். அப்படியே மாமா மாமா என்ன பேச்சு மூச்சே காணோம் அப்படின்னு தோள்பட்டையில் படுத்து சாஞ்சுக்கிட்டு அழுகுறாரா. அந்த தோள்பட்டையை தூக்குறாங்க, தலையை தூக்கிட்டு என்ன மாமா ஏன் அழுகுறீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ண, இந்த மாதிரிலாம் பண்ணாத காவேரி, உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியல தெரியுமா, நீ பாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, அதுவும் இங்கே ராத்திரியில் விட்டுட்டு போயிட்ட. அப்போ மாமா நீங்கள் என்னை பிரிஞ்சிருந்தது என் மேலே உள்ள காதலில் நீங்கள் வேதனைப்படலையா, நீங்கள் வேதனைப்பட்டதெல்லாம் பயத்தினால தானா? ஏய் பக்கி, பயத்தில் பாதிடி, ஆனால் மீதி பாதியெல்லாம் இல்லை, எனக்கு உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல காவேரி, நீ காணணும்னு எப்படி தவிச்சு போயிட்டேன்னு தெரியுமா, இப்படிலாம் போகாதடா அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கியா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. காவேரினால சந்தோஷம் தாங்க முடியல, அப்படியே அவ்வளோ ஒரு ஆனந்தம். ச்சே நம்ம மாமாவை விளையாட்டுக்காக பண்ணமே இப்படி அழுதுருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விடவே இல்லைங்க காவேரி, அப்படியே இறுக்கி இறுக்க பிடிச்சிக்கிறாங்க. மாமா சாரி மாமா சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காருங்க, நான் இருக்கேன்ல, நான் இப்போ விடிய விடிய உங்கள் பக்கத்தில் உட்காந்து கதை பேசுகிறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. இருந்தாலும் நீ இப்படிலாம் போகக்கூடாது தெரியுமா, ஆமாம் உங்கள் அம்மா எப்படி உன்னை கூட்டிகிட்டு போனாங்க என்னை தனியாக விட்டுட்டு அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து சாரிடா டே டே சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தன்னோட வேலையை காமிக்கிறாங்க. நெத்தி கண்ணம் காது மூக்குன்னு கிஸ்ஸை கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் கொடுத்து என்னை தாஜா பண்ண வேணாம் போ, உன் கூட நான் பேச மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. மாமா மட்டும் என்ன பண்ணுவீங்களா? ஐயா பிள்ளை நான் ஏதாவது கோவப்பட்டேன்னா டக்குன்னு வந்து நீங்கள் அந்த வேலையை தானே செய்வீங்க, அதே வேலையை தான் இப்போ நான் செஞ்சேன், நீங்கள் செஞ்சால் மட்டும் வேற நான் செஞ்சால் மட்டும் என்னப்பா இதெல்லாம் போங்குப்பா அப்படின்ட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்னு திரும்புறாரு. அவனே நீ என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன்னு எனக்கு தெரியாது, அதே தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து உதட்டில் கொடுத்துட்றாங்க. அப்படித்தாங்க முடிஞ்சு போச்சு சோழி. அப்படியே மெல்ட் ஆயிடுறாரு. ரொம்ப சந்தோஷமாகறாங்க. சண்டை நடந்துக்கிட்டு இருந்துச்சு, சமாதானம் ஆயிட்டாங்களா, வெளியில் சவுண்டு கேட்கல. சாரதா பார்க்குறாங்க, சரி சமாதானம் ஆயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு அந்த பிள்ளை அந்த அம்மா அங்கிட்டு போயிடுது. அதாவது ஒட்டு கேட்கல, பிள்ளைக்குள்ள ஏதாவது சண்டை வந்துடக்கூடாது அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க தானே. அதுக்கப்புறம் சரி காவேரி நீ எதுவும் நினைக்காத, நான் ஒன்றும் நினைக்கல விடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, சாரிடா இனிமேல் நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், என் தங்கத்தை விட்டு நான் கூடிய விளையாட்டு கூட பண்ண மாட்டேன் போதுமா அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி உன் பிரிவு என்னை வந்து கொல்லுருச்சு தெரியுமா, இனிமேல் அந்த மாதிரி செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காவேரி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன், நீ அதை தாங்கிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன தாங்கிக்கணும், என்ன மாமா என்ன நான் ஏதோ உங்களை பண்ணுங்கிறக்காண்டி ஏதோ குண்டை தூக்கி போட போகிறீங்களா? சேச்சா அப்படிலாம் இல்லைடா, நானே உன்னைய திட்டுறேன், அப்புறம் நான் அந்த மாதிரி பண்ணுவேனா அப்படிங்கிறாங்க. சரி சொல்லுங்க அப்படிங்கல, நான் ஒன்று சொல்லுவேன் நீ எதுவும் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. என்ன சொல்ல போறாரு விஜய் அப்படிங்கிறத பொறுத்திருந்து நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.